ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபம் சாதாரணமாக உங்களிடம் வரவில்லை. சிறந்த ஆன்மீக குருக்களால் யாக வேள்விகள் செய்து யாகத்தின் முழு உருவமாகவும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமியின் அம்சமாகவும் உங்களிடம் வருகிறது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீப ஒளியில் மகாலட்சுமி வாசம் செய்து நீங்கள் பட்ட கஷ்டங்கள், சங்கடங்கள், தீரா கடன், எதிரி தொல்லை, பொறாமை, பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற எதிர்மறை சக்திகளை நீக்கி நிரந்தர பணவரவை தந்து நிம்மதியான வாழ்க்கை அமைய செய்யும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபத்தை பெற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
பொதுவா நம்ம எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்றாடம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதையெல்லாம் ஈர்க்கக்கூடிய ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தினுடைய மகத்துவத்தை பத்தி சொல்லுங்க சுவாமி.
நிச்சயமா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மக்கள் எல்லாருமே அன்றாடம் எத்தனையோ விதமான பிரச்சனைகள்ல ஈடுபட்டுட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வறுமையின் பிடியில வாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேருக்குமே தொழில்ல முன்னேற்றம் இல்லாமல், நிறைய பணம் சம்பாதிக்க முடியாம, பணத்தை சம்பாதிச்சு கூட நல்ல விதமா செலவழிக்க முடியாமன்ற எத்தனையோ விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவங்கள சூழ்ந்து இருக்கக்கூடிய இருள் என்னும் அரக்கன். இந்த அரக்கனை போக்கணும்னா காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவோடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெற்றதுதான் நம்மளுடைய இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம்.
நான் அனாமிகா, சென்னையில் வந்து ஒரு பொட்டிக் ஷாப் வச்சுருக்கேன். இந்த அழகான வேர்ல்டில் எனக்குன்னு ஒரு ஐடென்டிஃபை க்ரியேட் பண்ணணும்னு நினச்சேன். அதுதான் என்னோடய பொட்டிக் ஷாப். அந்த பொட்டிக் ஷாப்பை நான் பார்த்து பார்த்து டிசைன் பண்ணியிருந்தேன். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வரும். அந்த ஆம்பியன்ஸ்க்காகவே நிறைய கஸ்டமர்ஸ், கிளைண்ட்ஸ், ஆர்டர்ஸ் எல்லாமே எனக்கு வரும். ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல, சடனாக அந்த பில்டிங்கோட ஓனர் வெக்கேட் பண்ணுமா, எனக்கு 2 டேஸில் பில்டிங் சேல் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. ஹவுஸ் ஓனர் இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஏன்னா பிஸ்னஸில் சாதிக்கணுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கனவு. இந்த பொட்டிக் ஷாப்காக நான் பார்த்து பார்த்து நிறைய விஷயம் பண்ணியிருந்தேன், நிறைய செலவு பண்ணியிருந்தேன். இப்போ சடனாக அவர் இப்படி சொன்னதும் எனக்கு நிம்மதியாக தூங்க முடியல, சாப்பிட முடியல. இந்த விஷயத்தை யார்கிட்ட சொன்னால் சரியாகும்னு கூட எனக்கு தெரியல. வீட்டிலே அமைதியாக உட்காந்துருந்தேன் மூட் அவுட்டில். என் ஃப்ரெண்டே ஒரு நாள் என்னை பார்க்க வந்தா. ஏன் என்னாச்சு, எதுக்கு இப்படி இருக்க அப்படின்னு கேட்டா. என் பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை பற்றி சொன்னான். இதை உன் பொட்டிக் ஷாப்பில் வச்சு டெய்லியும் தீபம் ஏற்று, கண்டிப்பாக உன் பிரச்சனைலாம் சரியாகும்னு சொன்னான். எனக்கு பொதுவாகவே கடவுள் நம்பிக்கை ரொம்பவே அதிகம். என்னோடய ஹார்ட் ஒர்க்கையும் நம்புவேன், கடவுளோடைய பிளெஸ்ஸிங்ஸையும் நம்புவேன். அவள் சொன்னதை கேட்டு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை என் பொட்டிக் ஷாப்பில் வச்சு டெய்லியும் விளக்கேற்றி பூஜை பண்ண ஆரம்பித்தேன். அந்த விளக்கேற்றின நேரம் என் ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு நான் நம்ப ஆரம்பித்தேன்.
இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பித்த உடனே எந்த பில்டிங் ஓனர் காலி பண்ணுன்னு சொன்னாரோ அதே பில்டிங் ஓனர், இல்லைம்மா எனக்கு இப்போதைக்கு இந்த ஐடியாலாம் இல்லை, நீ உன் பிஸ்னஸை கண்டினியூ பண்ணுன்னு சொல்லிட்டாரு. அதை கேட்க எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சந்தோஷத்தில் தலைகால் புரியலை. இந்த வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை நான் ஏற்றின உடனே நான் நம்பின மாதிரி என் பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது. அது மட்டும் இல்லை, அந்த தீபத்து கூட சேர்ந்து இந்த வெங்கடேஸ்வரா டாலரை நான் அணிஞ்சதுக்கப்புறம் முதல்ல இருந்ததை விட இப்போ என் பிஸ்னஸ் 2 மடங்காக அதிகமாயிட்டு இருக்குது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. ஃபாரின்லேருந்தெல்லாம் எனக்கு ஆர்டர் வருது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இதை விட பெரிய என்னங்க சக்ஸஸ் வேணும்? என் பிஸ்னஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறனால நான் இன்னொரு பிரான்ச்சும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதுக்கெல்லாம் காரணம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம் தாங்க.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபம் செல்வங்களையும் பணவரவுகளையும் வாரி வாரி தரும் திருப்பதி வெங்கடேஸ்வரரின் பரிபூர்ண அருள் பெற்றதுதான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபம். இந்த தீபத்தின் ஒளியானது உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளை போக்குவது மட்டுமல்லாமல் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் தீர்வாக உங்களிடமே வருகிறது. இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபத்தை பெற ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
விளக்கு ஏற்றுவதே சிறப்பு. அதுலயும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபம் ஏத்துறது எவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கறத ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு தொழில் தொடங்குறவங்களா இருக்கட்டும், இல்ல தொழில்ல சாதிச்சு வெற்றி பெற்றவங்களா இருக்கட்டும், எல்லோருமே கண்டிப்பா திருப்பதி போவாங்க. திருப்பதி போனால் திருப்பம் வரும் அப்படிங்கறது வந்து யாராலையுமே வந்து மறுக்க முடியாத ஒண்ணு.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபம் உங்கள் வாழ்வில் பட்ட கஷ்டங்களை போக்குவது மட்டுமல்லாமல் அதனுடன் வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டாலரை நீங்கள் அணிவதால் எதிரிகளை நீக்கி செல்லும் இடமெல்லாம் வெற்றியை தந்து பண வரவை வாரி வாரி வழங்கும். இவ்வளவு அதிசக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபத்தை ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வர லக்ஷ்மி தீபம். இந்த லக்ஷ்மி விளக்கை ஏற்றுவதன் மூலம் எல்லா விதமான ஐஸ்வர்யமும் பெற்று நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக என்றும் தீர்காயுஷுடன் இருப்பேள்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லக்ஷ்மி தீபத்தை நீங்க உங்க வீட்டுல ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், அதாவது உங்களுடைய உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் சார்ந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், வேலை இல்லாம இருக்கிறது, குழந்தையின்மை, அதுக்கப்புறமா திருமணம் தடைப்பட்டு போறது, பணம் வர்றதுல ஏற்படக்கூடிய தடை, பில்லி சூனியம் தோஷம், இந்த மாதிரியான எதிர்மறையான எல்லா பிரச்சனைகளுமே நீங்கி வெங்கடேஸ்வர பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கப்பெற்று எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போட வளமா இருக்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வர லட்சுமி தீபத்தை உடனே பெற ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபம் சாதாரணமாக உங்களிடம் வரவில்லை. சிறந்த ஆன்மீக குருக்களால் யாக வேள்விகள் செய்து யாகத்தின் முழு உருவமாகவும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமியின் அம்சமாகவும் உங்களிடம் வருகிறது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீப ஒளியில் மகாலட்சுமி வாசம் செய்து நீங்கள் பட்ட கஷ்டங்கள், சங்கடங்கள், தீரா கடன், எதிரி தொல்லை, பொறாமை, பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற எதிர்மறை சக்திகளை நீக்கி நிரந்தர பணவரவை தந்து நிம்மதியான வாழ்க்கை அமைய செய்யும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா லட்சுமி தீபத்தை பெற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.